டேய் இப்படி இருந்தவன் இப்படி மாறிட்டியேடா. காய்ஸ், நான் அதிகமாக கேரட்டு தின்னு இத்து போன மூளைக்கு சக்தி வந்த மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு. அது என்ன ஐடியான்னா, நம்ம ஆர்ஜே ரோக் மாதிரி துரோக மூவ்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அதுவும் லோஸ்ட் லாஸ்ட்டு சோனில் போய் துரோகம் பண்ணலான்னு பார்த்தேன். அப்படி நடக்கும் போல் என்ன நடந்துச்சுன்னா அந்த வீடியோ. வாங்க வீடியோக்கு போகலாம். சரி சரி வீடியோக்குள்ளே தான் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்துருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டில் ஆலில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அப்படியே அல்ல கட் பண்ணிட்டு இப்படி வந்தவன்டா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஃப்ரெண்டு பிடிக்க வந்தாச்சு. அப்படியே உட்காந்து உட்காந்து எந்திரிச்சா தான் ஃப்ரெண்டு பிடிக்கும்னு பார்த்தா அவன் டக்குன்னு நம்மளை சுட ஆரம்பிச்சிட்டான். சரி இல்லை இருந்தால் கொன்றுவான்னு தெரிஞ்சுட்டு அதான் ஓடுறா கைப்பிள்ளன்னு இங்கே வந்து ஓடி வந்தாச்சு. அவன் யாரை தான் சுடுறான்னு தெரியல. நம்ம டீமெட்டை ஃபுல்லாக நாக் பண்ணிட்டான். சரி நம்ம டீமெட்டை நாக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நாக் பண்ணிட்டான். அப்பமா நான் கவனிக்கவே இல்லை. அதெல்லாம் சின்சியராக இருக்கான். ஃபுல்லும் கில் அடிக்கிறதெல்லாம் சின்சியராக இருந்துச்சு. டே கவனிடான்னு பார்த்தா கவனிக்கல. நீங்கள் மட்டும் இப்படி பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்டாக வரான்னு தெரில. ஏன்னா மூணு மேட்சுமே வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டான். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சரி நம்ம நம்ம ரொம்ப ஃப்ரெண்டு பிடிச்சாச்சுன்னு கன்னில் கீழே போட்டு அப்படி அதில் கட் பண்ணிட்டு லாஸ்ட்டு சோனுக்கு வந்தால் சரி பையன் ரொம்ப இதாக இருப்பான்னு நம்மகிட்ட மெடிக்கெட்டும் ஒன்றும் கிடையாது. ஜெய்ராமா அப்படின்ட்டு எதாவது பண்ணி இதாயிடலான்னு பார்த்தா லாஸ்ட்டில் நம்ம எலிமினேட் ஆயிடுவோம். அவன் எப்படியும் மெடிக்கெட் போட்டு இதாயிடுவான். பார்த்தா அவனுக்கு பார்த்தா உசுறு அதிகமாக இருக்குது. நம்ம தான் எப்படி எலிமினேட் ஆகிட்டோம். வேறு அடுத்த மேட்ச் ஃப்ரெண்டு பிடிக்கலான்னு பார்த்தோம். கைஸ் அதுக்கு முன்னாடி தான் சம்பவமே நடந்துச்சு. அதை நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு இந்த மேட்ச்சில் எப்படி அவனை ஃப்ரெண்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இதுலேருந்து கட் பண்ணிவிட்டு எப்படி அவன் டீம்மேட்டை எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட் ஆகலான்னு பார்த்தேன்.
هاكر هاكر.
எனக்கு தெரிஞ்சு அந்த கரை டீமில் உள்ளவன் ஆட்டுக்கால் சூப்பை குடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ வேகத்தில் ஒன்ட்டா படிச்சு விட்டான். நம்ம டீமை ரிவே பண்ணி விட்டோன்னு இந்த கரைக்கு வேகமாக போனால் ஊக்கங்க தலைவன்ட்டான். டக்குன்னு சுற்றி குளோவால் போடலான்னு டக்குன்னு குளோவால் போட்டால் குளோவால் உடைக்க ஆரம்பிச்சிட்டானுவேன். இந்த இடத்துல தான் சம்பவமே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல அடிச்சுட்டு இருப்பான் நம்ம அவனே அடிச்சிட்டாங்கிறேன். மனசே உடஞ்சி போச்சு.